கார்த்திக் சிதம்பரம் அவர்களே, நான் ஒரு கருத்து கேட்கிறேன். சைனாவில் விசா எம்பசி கொடுத்து சைனாவிலிருந்து உங்க அப்பா ஹோம் மினிஸ்டர் ஆகும்போது நீங்க பண்ணீங்கன்னு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐ கேஸ் இருக்குது கார்த்திக் சிதம்பரத்து மேல. அது காங்கிரஸ் சொல்லி பண்ணாங்களா? அது காங்கிரஸ் உள்ள இருக்கக்கூடிய கட்டமைப்பு ஒத்து போடல இல்லையா? தாங்களே ஒரு ஊழல் என்று ஜெயிலில் இருந்து வந்திருக்கிறீர்கள் கார்த்திக் சிதம்பரம் அவர்களே. அப்ப காங்கிரஸ் ஊழல் உங்களே குழி தோண்டினாங்களா காங்கிரஸ்காரங்களே? அண்ணா திமுக பத்தி பேச போறாரு, உங்க அப்பாவை கன்னி கட்சி ஆரம்பிக்க போறாருங்கிறாரு. என்னங்க இது கார்த்திக் சிதம்பரம்? என்னங்க இது பேசுறீங்க? நாக்கு இருக்குதா இல்லைங்களா சார் உங்களுக்கு? உங்க அப்பா 100 நாள் ஜெயில இருந்தாரு, நீங்க எவ்வளவு நாள் இருந்தீங்க? கார்த்திக் சிதம்பரம் பேசுறதுல யார் கேட்க போறாங்க? மாணிக் தாக்கூர் பேசுறதை கேட்கறாங்க எல்லாரும். இப்போ விஜயோட போகணும்னு இவங்கெல்லாம் dmk. ப சிதம்பரம் வந்து ஒரு dmk, கார்த்திக் சிதம்பரம் வந்து ஒரு dmk. அதைத்தானே மாணிக் தாக்கூர் சொல்லி காண்பிக்கிறார். அது இப்ப வந்து ஜோதிமணி இப்போ காங்கிரஸ் திமுகவுக்கு சண்டையை தவிர vijay கிட்ட போறப்புறம் ஜோதிமணி எதுக்குங்க அண்ணாமலையை பத்தி ட்வீட் போட்டுட்டு அண்ணாமலையினுடைய சொத்து விவரத்தை கேட்கறாங்க? இந்த அம்மா ஓடி போன்னு கேட்டா இந்த அம்மா கேட்டு அவங்க திமுக மேல பாயாது, vijay மேல பாயாது, எதுக்கு பாஜக மேல பாயிறாங்க? RSS யார் சொல்றாங்க? என்னங்க இது தமிழ்நாடாங்க இது? நான் பிறந்த தமிழ்நாடா அது?